அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அடிக்கடி வாடகை வீடு மாறி ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்குறீங்களா? இல்லை நீங்கள் குடியிருக்க வீட்டில் வாஸ்து தோஷமா? இப்போ நான் ஒரு அற்புதமான தீபம் ஏற்ற சொல்ல போகிறேன். 36 நிமிஷம் இந்த தீபம் உங்கள் வீட்டில் நான் சொல்கிற நாளில் நான் சொல்கிற நேரத்தில் எரிந்தால், அது நான் சொல்லும் முறைப்படி எரிந்தால் நிச்சயமாக உங்களது ஆசைகள் நிறைவேறும், வாஸ்து தோஷங்கள் விலகி ஓடிவிடும். ஒரு அருமையான தீப வழிபாடு. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை. உங்களுடன் வாழ்ந்து இறந்த ஆத்மாக்கள் மண்ணுலகில் அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தில் இளைப்பாற நமது அறக்கட்டளை சார்பாக ஆத்ம மோட்ச சாந்தி பூஜையும் பித்ரு பிண்ட தர்ப்பண பூஜையும் நடைபெற உள்ளது. இந்த சடங்குகளுக்கு பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். இது மயான கரையில் நடக்கும் சடங்கு. நான் ஒரு குறிப்பிட்ட தீபம் சொல்கிறேன். அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னு முதல்ல சொல்லிட்டு என்னைக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஸ்படிகலிங்கம் ஸ்படிக நந்தி இருந்தால் அந்த லிங்கத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். அல்லது வேறு எந்த லிங்கம் இருந்தாலும் அதற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். அல்லது ஈசனுடைய படம் இருந்தால் அதற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். எதுவுமே இல்லையா, பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? லிங்கத்துக்கு முன்பாக ஒரு கோலம் வரைஞ்சிக்கோங்க. அது எந்த கோலமாக இருந்தாலும் போகிற கோலம் வரைந்து அந்த கோலத்தின் 4 திசையிலும் 4 திசையை பார்த்தாற் போல, அதாவது தீபம் வெளியே பார்த்து எரியிற மாதிரி, உள்முகமாக திருப்பி வைக்காம வெளிமுகமாக 4 திசையை பார்த்தாற் போல 4 தீபங்கள். அந்த 4 தீபத்திலையும் என்ன எண்ணெயை பயன்படுத்தணும்னா, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரிக்கும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள். அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். சரிங்களா? 4 விளக்குகள் 4 திசையை பார்த்தாற் போல தீபம் ஏற்ற வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைத்து ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு 108 முறை சொல்லி உங்களது பிரார்த்தனையை வைத்து விட்டால் ஈசனின் கருணையால உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள் முழுமையாக நிறைவேறும். இந்த தீபம் ஏற்றுவது என்று 25/1/2025 தை 12 சனிக்கிழமை காலை 10:41 11:17 வரை 36 நிமிடங்கள் இந்த தீபம் எரிய வேண்டும். 4 விளக்குகள் 4 திசையை பார்த்தாற் போல 36 நிமிடங்கள். 36 நிமிடம் கழிந்து அந்த தீபத்தை குளிர வைத்து அந்த விளக்குகளை எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வச்சுக்கலாம். அருமையான ஒரு நாள், வாஸ்து நாள், வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரம். இந்த நாள்ல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
உங்கள் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நடக்கும். அன்பு சொந்தங்களே, அன்றைய நாளில் மைத்ரேய முகூர்த்தத்தை முன்னிட்டு மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ மகா ஹோமம் நடைபெற உள்ளது. யாருக்கு கடன் தொல்லை இருக்கோ இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள பதிவு செய்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.